ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு வச்சு ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம், பார்க்கலாம் வாங்க. மிளகு, சீரகம், வெந்தயம், வேர்க்கடலை. வேர்க்கடலை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுந்துச்சுங்க. அதை எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். மிளகு, சீரகம், வெந்தயம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீ அடிக்கக்கூடாது. கடாய் நல்லா காஞ்சிச்சு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 100 கிராம் பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. பூண்டு வந்து நல்லா நிறம் மாறி விட்டது. அதனால் நம்ம மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சை பழம் சைஸில் புளி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் நல்லா அந்த புளியில் தொக்கெல்லாம் எடுத்துட்டு வடிகட்டி வச்சுருந்தேன். கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்சுருக்க மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை நல்லா பொட்டெல்லாம் எடுத்துட்டேன். மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டேன். பூண்டு புளி குழம்பும் நல்லா சுண்ட வச்சுட்டேங்க. எவ்வளோ கெட்டியாக வந்துச்சு. அரைச்சி வச்சிடலாம், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு குழம்ப நம்ம புளி வச்சு செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு குழம்பு ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த மழைக்கு நண்டு குழம்பு செஞ்ச மாதிரி இருக்கு. நண்டு குழம்பு வாசனை கமகமான்னு வர மாதிரியே இருக்கு. நண்டு ஒன்று தான் இல்லை, சூப்பராக இருக்கு. எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.